Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த சைஸில் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளரிக்காயில் பார்த்திங்கன்னா நிறையவே சத்துக்கள் இருக்குது. இதை மற்ற காய்கறிகளோடு ஒப்பிடும்போது இதில் சத்துக்கள் கொஞ்சம் அதிகம்தான். குறிப்பாக சொல்லணும்னா இந்த வெள்ளரிக்காயில் vitamin A, vitamin K, potassium, carotene இது போன்ற ஏராளமான சத்துக்கள் இந்த வெள்ளரிக்காயில் இருக்குது. இந்த வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியானதும் கூட. பாடி ஹீட்டாக இருக்கவங்களாம் தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து நீர்ச்சத்து வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். அது மாதிரி நீர்ச்சத்து குறைவாக உள்ளவங்களும் இந்த வெள்ளரிக்காயை தினமுன்னா சாப்பிட்டு வரலாம். இப்போ வந்து இந்த வெள்ளரிக்காயை வச்சு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வெள்ளரிக்காயில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு இதை சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெள்ளரிக்காயை வந்து நான் இப்படி தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். வெள்ளரிக்காயை பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம்.
3 ஃபைவ்ல போகணும்.
புதினா சேர்த்தாச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை.
என் பேரில் பண்ணிட்டேன்.
அடுத்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் நல்லா இருக்கு.
நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன், அதனால் ஐஸ் க்யூப் வந்து சேர்க்க மாட்டேன். நீங்கள் ஐஸ் க்யூப் வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கும் மேலே வர ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.